ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், KKR அணி ஜெயிச்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு வந்து ஓவராக வந்து ஆட்டம் போட்டிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா KKR அணிக்கும் வந்து எப்படி வந்து ஆர்சிபிக்கு வந்து இந்த புள்ளி குறைப்பு அது மாதிரி வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு பிளான்ல இருக்காங்களோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிசிசி வந்து கேகேஆரையும் வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து வந்திருக்காங்களாம். இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தே வந்து டோட்டலாக அந்த டீமே வந்து காலி பண்ணிடலாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து காவியா மாறன் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா KKR அணி வந்து மூணாவது முறையாக வந்து கோப்பையை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு, இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோப்பையை வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது வரைக்கும் வந்து ஐபிஎல்ல அதிக முறை கோப்பை வாங்கின அணிகள் அப்படின்னு பார்க்குறப்ப சிஎஸ்கே மற்றும் மும்பை ஐந்து முறை வந்து வாங்கியிருக்காங்க. அந்த ரெண்டு அணிகளுக்கும் அடுத்த இடத்துல வந்து KKR வந்திருக்காங்க, மூணு முறை வந்து வாங்கியிருக்காங்க. மற்ற ஒரு சில அணிகள்லாம் ஒரே ஒரு முறை மட்டும்தான் வந்து கோப்பையை வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து இது வந்து ஒரு சூப்பரான வெற்றி தான். அதுவும் வந்து கௌதம் கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மென்டரா வந்து KKR அணிக்கு வந்து திரும்பின உடனே கப்பு வாங்கினது அப்படிங்கிறது ரசிகர்களை வந்து மேலும் வந்து உற்சாகப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதெல்லாம் வந்து ஒரு புறம் வந்து இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேர் பிளே அவார்டு அப்படின்னு பார்க்குறப்ப அதில் வந்து KKR வந்து ரொம்ப புவரான ஒரு இடத்துல தான் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து ஆல்ரெடியே பேட்ஸ்மேன் வந்து அவுட் அவுட் ஆக்கின பிறகு வந்து ஃப்ளையிங் கிஸ் மயங்க் அகர்வாலுக்கு வந்து கொடுத்து இந்த மாதிரி வந்து செஞ்ச காரணத்தினால அவருக்கு வந்து ஃபைன் போட்டாங்க அறுபது சதவீதம். அதே மாதிரி ஒரு போட்டியில் வந்து அவர் வந்து ஆடக்கூடாது அப்படின்னு தடையும் வந்து போட்டாங்க. இப்போ வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மொத்த KKR சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் பிளேயர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளையிங் கிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராகவே வந்து ஆட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எப்படி வந்து ஆர்சிபி வந்து செலிப்ரேட் பண்ணி தோனி வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிறப்ப லேட் பண்ணாங்களோ அதே மாதிரி கேகேஆரும் பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்டு முழுக்க வந்து சுத்திக்கிட்டு ரொம்ப வந்து டிலே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இவங்களுடைய ஆட்டமும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. அந்த வகையில் வந்து இந்த செலிப்ரேஷன் இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாடு வந்து விதிக்கலாம். இந்த மாதிரி ஓவரா பண்ற அணிகளுக்கு வந்து ஏதாச்சும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிசிசிஐ வந்து வந்திருக்காங்களா. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து காவியா மாறன் வந்து கடுமையான கோபத்தில் வந்து இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளே முடிஞ்ச உடனே பைய தூக்கிட்டு வந்து ஹோட்டலுக்கு வந்து கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக மேட்ஸ் வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்தியிருப்பாங்க. இல்லை மேட்ச் முடிஞ்ச உடனே போகலாம், பொறுமையா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள வந்து சமாதானப்படுத்தியிருப்பாங்க. ஒரு அழுகிற கண்டிஷன்ல தான் வந்து காவியா மாறன் வந்து இருந்திருப்பாங்க. ஏன்னா இந்த சீசன்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து அந்த அளவுக்கு வந்து ஹோப் கொடுத்தாங்க. ஏன்னா வந்து இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபதுன்னு அவங்க அடிச்ச அடியை நம்ம வந்து பார்த்துருப்போம். இது வரைக்கும் வந்து எத்தனையோ சீசன்ல ஒரு ஏழு எட்டு சீசன் பத்து சீசன்ல செய்ய முடியாத ரெக்கார்டை ஒரே சீசன்ல நாலஞ்சு வாட்டி பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து பண்ணாங்க. அப்படி பண்ணி பெரிய ஒரு ஹோப்பை பார்த்தீங்கன்னா SRH வந்து கொடுத்தாங்க. காவியா மாறனும் கண்டிப்பா வந்து ஃபைனல்ல வந்து கப் அடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்பினாங்க. குவாலிஃபயர் ஒன் போட்டியில தான் ஓப்பனர்ஸ் ரெண்டு பேரும் சொதப்புனாங்க, ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும். ஆரம்பத்தில் நல்ல ஹோப் கொடுத்துட்டு இந்த மாதிரி பிளே ஆஃப் மாதிரி முக்கியமான ஒரு நாக் அவுட் சுற்றுல வந்து வரும்பொழுது சொதப்புனாங்க. சரி, அந்த மேட்ச்ல தான் சொதப்புனாங்க, இந்த ஃபைனல் கேம்லயாச்சும் நல்லா ஆடுவாங்களா அப்படின்னு பார்த்தா திரும்பவும் பார்த்தீங்கன்னா முதல் முறை ஹெட் போல்ட் ஆனாரு, திரும்ப அபிஷேக் சர்மா போல்ட் ஆனாரு, அடுத்து ஹெட் டக் அவுட் ஆயிருக்காரு. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து பிளேயர்ஸ் வந்து சொதப்புனதுனால ரொம்பவே வந்து வெக்ஸ் ஆயிருக்காங்களா. இதனால வந்து ஹைதராபாத் அணி இனிமேல் தொடர்ந்து வந்து இருக்க வேணாம், அந்த டீமே வேணாம், நம்ம வந்து ஐபிஎல்லை விட்டு வெளில போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு காவ்யா மாறன் வந்திருக்காங்களாம். இதனால அடுத்த சீசனில் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சை நம்ம வந்து பார்க்க முடியாது. நன்றி.